வணக்கம், என் பேர் மங்கா. நானும் பெரும்பாக்கத்தில் தான் இருக்கேன். என்னோடய ஃப்ரெண்டு போனா மூலமாக தான் இந்த கோயில் எனக்கு தெரிஞ்சுது. அதுலேருந்து நாங்கள் இந்த வருஷா வருஷம் அவங்களோட நானும் சிவன் ராத்திரிக்கு வரோம். எல்லா விசேஷத்துக்கும் இங்கே வந்து நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு போவோம். பொதுவாக எனக்கு வந்து எல்லா கடவுளும் ரொம்ப பிடிக்கும். அதில் சிவன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டம். ஏன்னா சிவபெருமான் தான் முதல் முதல்ல பெண்களுக்கு தன்னோட உட பெண்களுக்கும் உரிமை உண்டு, சம உரிமை உண்டுன்னு தன்னோட உடம்புல பாதியை ச பெண்களுக்காக பெண்களுக்கு கொடுக்கணும், எல்லாரும் பெண்களை சம உரிமையாக மதிக்கணும்னு அவரோட உடம்புல பாதி பாகத்தை அம்பாளுக்கு கொடுத்தாரு. அதோட இந்த வருஷம் பெண்கள் தினமாகவும் சிவன் ராத்திரி அமைஞ்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அனைவருக்கும் பெண்கள் தின வாழ்த்துக்கள், சிவராத்திரி வாழ்த்துக்கள். சிவபெருமான் எல்லாருக்கும் நல்ல வாழ்க்கையை அருளட்டும். நன்றி.
வணக்கம், என் பேர் புவனா. நான் வந்து பெரும்பாக்கம் ஏரியாவில் இருக்கேன். நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் இங்கே வந்திருக்கோம் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு. நான் எல்லா சிவராத்திரிக்கும் இங்கே வருவேன். ஆல்மோஸ்ட் எயிட் இயர்ஸாக நாங்கள் இங்கே வந்துட்டுருக்கோம். எவ்ரி நைட்டு நாலு கால பூஜையும் ஃபுல்லாக இங்கே ஸ்டே பண்ணி சாமி கும்பிடுவோம். சரி, இதில் வர்றதுல என்னென்னா இங்கே இங்கே கொஞ்சம் முன்னாடி ரொம்ப கம்மியாக வ மக்கள் வர ஆரம்பித்தாங்க. இப்போ நிறைய கூட்டம். முன்னாடி ஒரு சித்தர் வந்து இந்த கோயிலை கண்டுபிடிச்சாரு. இதுக்கு முன்னாடி வந்து இந்த கோயில் இருந்ததே நிறைய பேருக்கு தெரியாது. அதுக்கப்புறம் அவர் வந்து சொன்னதுக்கப்புறம் தான் இங்கே ஒரு கோயில் இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. இந்த கோயில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். சொன்னால் நாங்கள் ரெகுலராக எல்லா சிவராத்திரிக்கும் வருவோம். யூஸ்வலாக எல்லா சோமவாரமும் வந்துகிட்டே இருப்போம். இப்போ இங்கே வர்றதுல வந்து ஒரு நல்ல பீஸ் ஆஃப் மைண்டு, மனசில் நிறைய அமைதி இருக்குது. ஃப்ரெ ஃப்ரெண்ட்ஸோடு வர்றதுல வந்து ஒருத்தர் ஒருத்தர் நாங்கள் நிறைய இதை பற்றி பேசிக்க ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குது. சிவராத்திரி எல்லாருக்கும் தெரியும். ஆலகால விஷம் சிவ சிவன் சாப்பிட்டு அவர் அந்த விஷம் அவர் மேலே இறங்காமல் இருக்கிறதுக்காக அவர் நைட் ஃபுல்லாக முழிச்சிட்டு இருக்கணும் நாங்கள். ஸோ அந்த நாலு காலமும் அவருக்காக வேண்டி இப்போ இந்த பூஜையை பண்ணி எல்லாரும் முழிச்சிட்டு இருக்கணும். அஃப்கோர்ஸ் சயின்டிஃபிக்கலாக இதில் நிறைய இம்பார்ட்டன்ஸும் இருக்குது. With so much of radiation from the sky, ஸ்பேஸ்லேருந்து நமக்கு நிறைய ரேடியேஷன் கிடைக்கும் இந்த டைமில். அதனால நம்ம ஸ்பைனில் ஸ்ட்ரைட்டாக இறங்கணும்னா நம்ம இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக உட்காரணும்னு சொல்லுவாங்க. So it is both science and அந்த பயஸ்.
இந்த கோயில் வந்து சிவன் கோயில் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்ன கண்டெடுக்கப்பட்டது பூமியிலேருந்து. அதில் வந்து ஒரு சிறு சிறுவாக டெவலப்மெண்ட் ஆகி இன்றைக்கி ஒரு ரெண்டு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம். ஒரு பதினோரு வருஷத்துக்கு ஒரு முன்ன ஒன்றும், திருப்பி ஒரு பன்னெண்டாவது வருஷம் ரெண்டாவது பண்ணியிருக்கோம். இது வந்து சிவராத்திரி சிறப்பாக கொண்டாடுவோம். மாதத்தில் வந்து ரெண்டு பிரதோஷம், ஒரு தேய்பிறை அஷ்டமி, பௌர்ணமி, இது வந்து விசேஷமாக நடக்கும். கோயில் சிரமம் வந்து காலையில் ஏழரை மணிக்கு திறந்துட்டு மதியம் வந்து ஒரு பதினொன்றரை மணிக்கு, வெள்ளிக்கிழமை மட்டும் பன்னெண்டரை மணி வரையும் இருக்கும். சாயந்தரம் வந்து ஒரு அஞ்சரை மணிக்கு ஆரம்பித்து திறந்து ஒரு நைட்டு ஒரு எட்டரை மணி வரையும் இருப்போம். விசேஷ நாள்னால் ஒரு ஒம்பது ஒம்பதரை மணி வரையும் இருப்போம். கோயில் நிறைய பக்தர்கள் சுற்றுப்பட்டில் எல்லோரும் நிறைய வராங்க. கோயிலில் சாமி மட்டும்தான் இருந்தது கண்டெடுக்கும் போது, நந்தி பின்னமாக இருந்தது. அதுக்கப்புறம் பக்தர்களுடைய அருளால், அடியார்களுடைய அருளாலையும் மேலும் மேலும் நல்லா டெவலப்மெண்ட் பண்ணி நல்லா பண்ணியிருக்கோம். எல்லாம் உடைய ஆசீர்வாதத்தில் நல்லபடியாக நடந்துன்னு இருக்கு.